You can now make online payments to Insurance Regulatory Commission of Sri Lanka via GovPay.
Chemmani Sithupathi Ariyalai மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் 43வது நாளாக இன்றைய தினம் காலை 8 மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக 4 மனித முழுமையான எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக 235 மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட 11 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கிறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் 224. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட 8 மனித எலும்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதியில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது. நேற்றைய தினம் 3 சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் கையில கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு சிதைவடைந்த தாயத்து துணி ஒன்று எடுக்கப்பட்டது. அது ஒரு குழப்பகரமான நிலையில் இருக்கிறதால எலும்புகளோட நீளம், மனித எலும்பு தொகுதிகளோட நீளம் என்றது தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. முழுமையாக நாளைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஓரளவுக்கு எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள் என்றதை அனுமானத்துல சொல்லக்கூடியதாக இருக்கு. பிளவு நிலையில அல்லது உடைந்த நிலையில இருக்கிறது தொடர்பா தற்போது கருத்து தெரிவிக்க இயலாது. ஏனென்று சொல்லி என்று சொன்னால் அது தொடர்பான விடயம் மனித எலும்பு தொகுதிகளினுடைய ஆய்வு முடிவடைந்ததுக்கு பிறகுதான் அந்த விடயத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும். கடந்த 14ஆம் திகதி நீதிமன்ற தவணையின் போது பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் ஒரு இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் ஒரு பகுதியாக GPR scanning முறை தொடர்பான விடயத்தையும் பகுதியளவில் அவர் குறிப்பிட்டிருந்ததோட முழுமையான அறிக்கை நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்வதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் குறிக்கப்பட்ட ஸ்கேன் அறிக்கை ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசத்துல கூடுதலாக வேறுபாடுகள் காணப்பட்ட இடங்கள் ஏற்கனவே தோண்டி அகலப்பட்ட நீள ஆழத்துடன் தொடர்புடையதாக காணப்படுவதாக கூறியதுடன் அவர் அந்த அடிப்படையில் அந்த குறிக்கப்பட்ட ஸ்கேன் செய்த பிரதேசத்தை முழுமையாக அகல்றதுக்கும் ஏனைய சில காரணங்களை குறிப்பிட்டதன் அடிப்படையில மேலும் 8 வாரங்கள் அகழ்வு பணியை கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி என்று அந்த குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருந்தார்.